அருள் யூடியூப் சேனல் முருக பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம இன்னைக்கு இந்த பதிவுல என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆறுபடை வீட்டுடைய முதல் திருப்புகழ் தான் நாம பார்க்க போகிறோம். ஆறுபடை வீடு அதாவது திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், பழனி, சுவாமிமலை, திருத்தணி, பழமுதிர்ச்சோலை. திருப்புகழ் மூலம் புத்தகத்துல ஐந்தாவது படை வீடை வந்து கைலை மலைன்னு கொடுத்துருப்பாங்க. சரி வாங்க நம்ம ஆறுபடை வீட்டுடைய திருப்புகழ் பார்த்துடலாம். நான் அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன். முதல்ல நீங்கள் இந்த பதிவை பார்க்கறக்கு உள்ள வர்றீங்க அப்படின்னா அதுவே முருகப்பெருமான் ஐயாவுடைய முழு முழுக்க முழுக்க அருள் இருந்தால் மட்டும்தான் இந்த பதிவை பார்க்க முடியும். ஏன் அப்படி நான் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ரொம்ப காலமாகவே Murugar முருகர்னா எனக்கு ரொம்பவே உயிர். அது என் கூட இருக்கிறவங்களுக்கு நிறையா தெரியும். இந்த உயிர் கொடுத்ததும் Murugar தான். இந்த உயிர் உள்ள வரைக்கும் நம்ம Murugar ஐயாருக்கு நான் ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன். இருந்தாலும் நமக்கு வந்து திருப்புகழை பற்றி இந்த ஒரு வருடங்களுக்கு தான் ஆகுது திருப்புகழை பற்றி தெரிஞ்சுக்கவே. ஆனால் திருப்புகழை பற்றி இத்தனை வருடங்கள் நமக்கு தெரியலையே அப்படின்னு திருப்புகழை படிக்க படிக்க தான் எனக்கு ரொம்ப மனசே, இவ்வளோ வருஷமாக நம்ம முருகப்பெருமான் ஐயாவை கும்பிட்டு இருந்தா கூட இவ்வளோ ஒரு புனிதமான விஷயம் நமக்கு லேட்டாக தான் தெரிஞ்சிருக்குது. அப்போது திருப்புகழ் வந்து அது எந்தெந்த நேரத்தில் யார் யார் கண்ணுக்கு படணுமோ அந்தந்த நேரத்தில் தான் நம்ம முருகப்பெருமான் ஐயாவுடைய அருளால் எல்லாத்துக்கும் தெரிய வரும். திருப்புகழ் வந்து எவ்வளோ ஒரு பொக்கிஷமான விஷயம் தெரியுங்களா? ஒரு வருடம் தான் ஆகுது எனக்கு திருப்புகழ் வந்தது. திருப்புகழ் வந்ததுமே எனக்கு என்னென்ன ஒரு முருகப்பெருமான் ஐயா நிறைய அதிசயங்கள் நடத்தியிருக்காரு. திருப்புகழ் படிக்க படிக்க முருகப்பெருமான் ஐயா இன்னும் மிக அருகில் நெருங்கி வருவார். அதுல வந்து துளி அளவும் சந்தேகம் கிடையாதுங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா திருப்புகழ் தான் நம்ம முருகப்பெருமான் ஐயாவை விரைவில் நம்ம கிட்ட வந்து சேர்க்கணும் அப்படின்னா நீங்கள் திருப்புகழ் படிக்கணும். நான் திருப்புகழ் படிக்க படிக்கத்தான் எனக்குமே முருகப்பெருமான் ஐயா கனவில் வந்து மிக அதிகமாக அடிக்கடி கனவுல வர்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருப்புகழ் மூலியமாக தான் எனக்கு முருகப்பெருமான் ஐயா கனவுல வந்து காட்சி கொடுத்தார். அது போல திருப்புகழ் படிக்கும் எல்லாத்துக்கும் முருகப்பெருமான் ஐயா கனவில் வந்து காட்சி கொடுக்கணும் அப்படின்னா நீங்க முழுக்க முழுக்க நம்பி திருப்புகழை படிங்க. கண்டிப்பா முருகப்பெருமான் ஐயா கனவுல வந்து காட்சி கொடுப்பார், மனசுலையும் தங்கி விடுவார். திருப்புகழ் இருக்கும் இடமெல்லாம் நம்ம முருகப்பெருமான் இருக்காரு, அது நூத்துக்கு நூறு உண்மைதான். சரி வாங்க நம்ம ஆறுபடை வீட்டுடைய திருப்புகழ் பார்த்துடலாம். அதற்கு முன்னாடி நம்ம விநாயகர் துதி, திருப்புகழ் புத்தகத்துல இருக்கக்கூடிய திருப்புகழ் மூலம் புத்தகத்துல இருக்கக்கூடிய விநாயகர் துதியை பார்த்துடலாம். நான் ஆறுபடை வீட்டுடைய முதல் திருப்புகழ் பகுதி ஒன்னாவும், நீ அடுத்தடுத்து வரக்கூடியது பகுதி இரண்டு மூன்று அப்படின்னு வரும். தவறாம எல்லாரும் பாருங்க, Murugar அருளை பரிபூர்ணமா பெறுங்க. சரி வாங்க, நான் சொல்ல சொல்ல பக்கத்துல உங்களுக்கு போட்டோ வந்துட்டே இருக்கும். நீங்க புரியலைன்னா கூட நிறுத்தி வச்சு நீங்க படிச்சுக்கலாம்.
நீங்கள் கொஞ்சம் ஸ்பீடேற்றி பார்க்கறனாலும் பார்த்துக்கலாம். உங்கள் உங்கள் விருப்பத்துக்கு பொறுத்து நீங்கள் எப்படி பார்க்கணுமா நீங்கள் பார்த்துக்கோங்க. ஆனால் தவறாமல் எல்லாருமே திருப்புகழை பற்றி தெரிஞ்சுக்கணும். மிக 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 நம்ம முருகப்பெருமான் ஐயாவை நம்ம கிட்ட சீக்கிரமாக வந்து சேர்க்கறக்கு திருப்புகழ் வந்து நமக்கு ஒரு புனிதமான ஒரு நூல். நம்ம அருணகிரிநாதர் ஐயா பாதம் தொழுது நம்ம உள்ளே போகலாம். நான் ஏற்கனவே உங்களுக்கு அருணகிரிநாதர் ஐயா எப்படி திருப்புகழ் எழுதினாரு, முத்தை திருப்பாடல் பற்றியும் நான் சொல்லியிருக்கேன், பார்க்காதவங்க பாருங்க. சரி வாங்க, நம்ம விநாயகர் துதி பார்த்துட்டு நம்ம அப்படியே ஆறுபடை வீட்டுடைய திருப்புகழ் பார்த்துடலாம். விநாயகர் துதி. கைத்தல நீரைகனி எப்பமுடு அவள் பொறி கப்பிய கரிமுகன் அடிபேணி கற்றிடுபடியவர் புத்தியில் உரைபவ கற்பகமென வினை கடிதேகும் மத்தமும் மதியமும் வைத்திடு மரன் மகன் மற்பொரு திரள்புய மத யானை மத்தள வயிரனை உத்தமி புதல்வனை மட்டவள் மலர் கொடு பணிவேனே. முத்தமிழ் அடைவினை முற்படு கிரிதனில் முற்பட எழுதிய முதல் ஓனே முப்புறமெறி செய்த அச்சிவனுரை ரதம் அச்சது பொடி செய்த அதிதீரா அத்துயரது கொடு சுப்பிரமணிபடும் அப்புண மதனிட இபமாகி அக்குற மகளுடன் அச்சிறுமுருகனை அக்கண மணமருள் பெருமாளே. விநாயகப் பெருமானையா போற்றி போற்றி. சரி வாங்க, ஆறுபடை வீட்டுல முதல் திருப்புகழ் வந்து திருப்பரங்குன்றத்திலிருந்து பார்த்துடலாம். நான் வந்து எனக்கு திருப்புகழ் வந்து மிக அருமையாக பாடுவனும் அப்படின்னு கேட்டால் அப்படிலாம் கிடையாது. நான் வீட்டில் சாதாரணமாக முருகப்பெருமான் ஐயாவுக்கு முன்னாடி எப்படி நான் பாடுவனோ அது போல தான் நானும் உங்களுக்கு பாடி காட்டுறேன். சரி வாங்க படிக்கலாம். திருப்பரங்குன்றம் திருப்புகழ். உனை தினந்தொழுதிலனுனதியல்பினை உரைத்திலன் பல மலர்கோடு நடியினை உறப்பணிந்திலனொரு தவமிலனுன தருள் மாறா உளத்துளன் பிணருரைவிடம் அருகிலன் விருப்பொடுன் சிகரமும் வளம் வருகிலன் உவப்பொடுன் புகழ் துதி செய்ய விழைகிலன் மலை போலே. கனைத்தெழும் பகடது பிடர் மிசைவரு கருத்த வெஞ்சின மரளித நுழையினர் கதித்தடர்ந்தெறி கயிரடு கதை கொடு பொறு போதே. களக்குறுஞ்செயலொளிவர அழிவுறு கருத்துணைந்தளமுறு பொழுதளவைகள் கணத்திலென் பயமரமயில் முதுகினில் வருவாயே. வினைத்தளந்தனிலழகைகள் குதிகொள விழுக்குடைந்துமையுகுதசை கழுகுண விரித்த கொஞ்சிய ரெணுமவுணரையமர் புரிவேலா. மிகுத்த பண்பயில் குயில் மொழி அழகிய கொடுச்சி குங்கும முளைமுக டுழுநரை விரைத்த சந்தன மிருகமத புயவரை யுடையோனே.
தினத்தினஞ்சதுர்மறை முனி முறைகொடு புனர் சொரிந்தளர் பொதிய வினவரோடு சின்னத்தை நிந்தனை செய்யும் முனிவரர் தொழ மகிழ்வோனே. தெனத்தெனந்தன என வரியழினரை தெவிட்ட அன்போடு பருகுயர் பொழில் திகழ் திரிப்பரங்கிரி தனிலுரை சரவண பெருமாளே. இரண்டாவது படை வீடாகிய திருச்செந்தூர் திருப்புகழ் பற்றி பார்ப்போம். திருச்செந்தூர் திருப்புகழ். அந்தகன் வருந்தினம் பிறகிடச் சந்ததமும் வந்து கண்டறிவயர் கண் புருகு சங்கர் தன் தவிர முக்குணமால அந்தி பகல் என்றிரண்டையும் ஒளித்தின் திரிய சஞ்சலங்களையறு தம் புயப தங்களின் பெருமையை கவி பாடி செந்திலை உணர்ந்துணர்ந்துணர் உற கந்தனை அறிந்தறிந்தறிவினிர் சென்று செரு குந்தடன் தெளிதர தனியாத சிந்தையும் அவிழ்ந்தவிழ்ந்துரையொளி தென் செயல் அழிந்தழிந்தழியமை சிந்தை வர என்று நின்றெரிசனை படுவேனோ. கொந்தவிழ் சரண் சரண் சரணென கும்பிடு புறந்தரன் பதி பெற குஞ்சரி குயம் புயம் பெற அற கருமால குன்றிடிய அம்பொனின் திருவரை கின் கினி கினின் கினின் கினினென குண்டல மசைந்திளங்குழைகளிற் பிரபை வீச தந்தன தனந்தனந்தனவென செஞ்சிறு சதங்கை கொஞ்சிட மணி தண்டைகள் கலின் கலின் கலினென திருவான சங்கரி மணங்குழைந்துருக முத்தந்தர வருஞ்செழுந்தளர் நடை சந்ததி சகந்தொழுஞ்சரவண பெருமாளே. அடுத்தது மூன்றாவது படை வீடாகிய பழனி திருப்புகழ் பார்க்கலாம். பழனி திருப்புகழ். நாத விந்துகளாதி நமோ நம வேத மந்திர சொரூபா நமோ நம ஞான பண்டித சுவாமி நமோ நம வெகு கோடி.
நாம சம்புகுமாரா நமோ நம போக அந்தரிபாலா நமோ நம நாக பந்தமயூரா நமோ நம பரசூரர் சேத தண்ட வினோதா நமோ நம கீத கிண்கிணி பாதா நமோ நம தீர சம்பிரம வீரா நமோ நம கிரிராஜ தீபமங்கள ஜோதி நமோ நம தூய அம்பலலீலா நமோ நம தேவ குஞ்சரி பாஹா நமோ நம அருள் தாராய். ஈதலும் வள கோலால பூஜையும் ஓதலும் குண ஆஷார நீதியும் ஈரமும் குரு சீர்பாத சேவையும் மறவாத ஏழ்தளம்புகழ் காவேரி யாழ்வுளை சோழ மண்டல மீதே மனோகர ராஜ கெம்பீர நாடாளு நாயக வயலூரா. ஆதரம்பையிலாரூர தோழமை சேர்தல் கொண்டவரோடே முனாளினில் ஆடல் வெம்பரி மீதேறி மாகையி லைலேகி ஆதியந்த உலாவாசு பாடிய சேரர் கொங்குவை காவூர் நனாடதில் ஆவினன் கூடி வாழ்வான தேவர்கள் பெருமாளே. நான்காவது படை வீடாகிய சுவாமிமலை திருப்புகழ் வந்து பார்க்கலாம் வாங்க. அவா மறுவினாவ சுதை காணுமடாவரெனும் அவார் கனலில் வாழ்வென்றுணராதே அராணுகரவாதையுரு தேரை கதி நாடுமறிவாகியுளமாள் கொண்டதனாலே சிவாயமெனு நாமம் ஒரு காலு நினையாததி மிராகரணை வாவென்றருள்வாயே. திரோதமல மாறுமடியார்களருமாதவர் தியானமொரு பாதன் தருவாயே. உவாவினியகாணுவினிலாவுமயில் வாகன முலாசமுடனேறும் கழலோனே உலா உதய பானு சதகோடியுருவான ஒளிவாகுமயில் வேலங் கையிலோனே துவாதச புயாஷல ஷடான நவரா சிவ சுதாயினர் மானன் புடையோனே சுராதிபதி மாலையனு மாளோடு சலாமிடு சுவாமி மலை வாழும் பெருமாளே. வாயில கொஞ்சம் நுழையாத மாதிரி தான் இருக்கும். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு படிக்கிறவங்களுக்கு கொஞ்சம் படிக்க படிக்க அப்படியே வந்துடும். நானும் இப்போ புதுசாக தான் படிச்சுக்கிட்டு இருக்கேன். ஐந்தாவது படை வீடாகிய குன்றுதோராடல் கைலை மலை திருப்புகழ் மூலம் புத்தகத்துல அப்படிதான் கொடுத்துருக்காங்க. திருத்தணி பாத்திரலாம் வாங்க.
திருநில மருவி காலின் இருவழியடைப்பட்டோடி சிவவழியுடனுற்றேக பரமீதே. சிவசுடரதனை பாவை மனமென மருவிக்கோள திரிபுரமெரிய தீயி நகைமேவி இருவினை பொறிய கோள திருவருளுருவ தேகி இருள்கதிரிலி பொற்பூமி தவசூடே. இருவரும் உருகி காய நிலையென மருவித்தேவர் இளையவ நெனவித்தார மருள்வாயே. பரிபுர கழலெட்டாசை செவிடுகள் படமுத்தேவர் பழமறை பணியச் சூழ மழுமானும் பரிவொடு கழலச் சேடன் முடிநெரு நெரண கோவு பரியினை மலர்விட்டாடி அடியோர்கள் அரஹர உருகி சேசை என திருநடன கோல மருள் செய்யும் உமையிற்பாகர் அருள்பாலா. அலரணி குளர் பொற்பாவை திருமகள் அமளிப்போரோ டடியவர் கையிலை காண பெருமாளே. அடுத்ததாக ஆறாவது படை வீடாகிய பழமுதிர்ச்சோலை திருப்புகழ் பார்த்தரலாம் வாங்க. வாதினை அடர்ந்த வேள்விழியர் தங்கள் மாயமதொழிந்து தெளியேனே. மாமலர்கள் கொண்டு மாலைகள் புனைந்து மாபதமணிந்து பணியேனே. ஆதியொடு மந்தமாகிய நலங்கள் ஆறு முகமென்று தெரியேனே. ஆனதனி மந்திர ரூபநிலை கொண்டதாடு மயில் என்பது அறியேனே. நாதமொடு விந்து வான உடல் கொண்டு நானிலமலைந்து திரிவேனே. நாகமணிகின்ற நாதநிலை கண்டு நாடியதில் நின்று தொழுகேனே. சோதியுணர்கின்ற வாழ்வு சிவமென்ற சோகமது தந்து எனையாழ்வாய். சூரர் குலம் வென்று வாகையோடு சென்று சோலை மலை நின்ற பெருமாளே. நம்ம ஆறுபடை வீட்டுடைய திருப்புகளும் நல்லபடியா பார்த்துட்டோம். முதல்ல யாருக்கும் புரியாத மாதிரி தான் இருக்கும், வார்த்தைகள் எதுவுமே வாயில வராது. அதற்காக யாரும் படிக்காம இருந்துடாதீங்க. தினம் தினமும் திருப்புகழ் படிங்க, ஆட்டோமேட்டிக்காகவே உங்களுக்கு அந்த உச்சரிப்பு வந்து வந்துடும். நான் எனக்குமே இந்த ஒரு வருடங்களாக தான் திருப்புகழை பற்றி எனக்குமே தெரியும். அதோட அருமையுமே எனக்கு முருகப்பெருமான் ஐயா நிறைய உணர்த்திருக்காரு. நானும் யூடியூப்ல நிறைய சர்ச் பண்ணி பார்க்கும் பொழுது ஆறுபடை வீட்டுடைய திருப்புகழ் ஒரே இடத்துல கிடைக்கல. நமது யூடியூபோட குறிக்கோளே, நமது சேனலின் குறிக்கோளே திருப்புகழை பற்றி சொல்லணும் என்பதுதான். அதோட நம்ம முருகையாவுடைய வரம் இன்றுதான் நமக்கு பரிபூர்ணமாக திருப்புகழுக்கு கிடைத்திருக்கிறது. எல்லாருமே தவறாம திருப்புகழ் வந்து தினம் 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 படித்து கொண்டே வாங்க. அதோட அருமை பெருமை உங்களுக்கே புரியும். நம்ம முருகையர் அடி கனவில் வந்து காட்சி கண்டிப்பாக கனவில் காட்சி தருவார். இதை நான் நூறு சதவீதம் நான் உங்களுக்கு சொல்றேன். எல்லாருமே திருப்புகழ் படிங்க. நன்றி, வணக்கம். அடுத்த பதிவில் சந்திக்கலாம். அடுத்ததாக ஆறுபடை வீட்டுடைய இரண்டாவது திருப்புகழ் பார்க்கலாம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் பழனியம்மாள் சின்ராஸ்.